ராமேஸ்வரம் தமிழ் புரோகிதர்கள் மீது அவதூறு பரப்பிய நபர் மீது நடவடிக்கை எடுக்க கோரி பிராமணர் சங்கம் சார்பில் காவல் நிலையத்தில் புகார் மனு அளித்தனர். ராமநாதபுரம் மாவட்டம் ராமேஸ்வரத்தில் பாரம்பரியமாக வசித்து வரும் பிராமணர்கள் அக்னி தீர்த்த கடற்கரையில் பக்தர்கள் மற்றும் யாத்ரீகர்களுக்கு பூஜைகள் மற்றும் பரிகாரங்கள் போன்ற பணிகளை செய்து வருகின்றனர். இந்த நிலையில் வடமாநிலத்தை சேர்ந்த புரோகிதர்கள் அதிக அளவில் வருகை தந்துள்ளனர். இவர்களும் பூஜை மற்றும் பரிகாரங்களும் செய்து வருகின்றனர். இதில் வடமாநிலத்தை சேர்ந்த கிருஷ்ண பாண்டே என்ற நபர் குடும்பத்துடன் வசித்து வருகின்றார். ராமேஸ்வரம் வருகை தரும் பக்தர்களின் அக்னி தீர்த்த கடற்கரையில் புரோகிதத்தில் ஈடுபடுபவர்கள் மாற்று சமுதாயத்தை சேர்ந்தவர்கள் என அவனூறு கருத்தை பரப்பி வருகின்றார். இதுகுறித்து தமிழ் பிராமணர்கள் மீது அவநூறு ஏற்படுத்தும் செயலில் ஈடுபடும் கிருஷ்ண பாண்டே மீது நடவடிக்கை எடுக்க கோரி தமிழ்நாடு பிராமணர் சங்கம் ராமேஸ்வரம் கிளை சார்பில் அதன் தலைவர் எஸ் ராஜன் தலைமையில் இருபதுக்கும் மேற்பட்டவர்கள் கோவில் காவல் நிலையத்தில் புகார் அளித்தனர்.
அந்த இது லாஸ்ட் கார்னரில் ஒன்று வேணும்.